சில பேர் சார் தாம் பிள்ளைகளை, அதுவும் வயதுக்கு வந்த தோளுக்கு மேல வளர்ந்த இன்றைய தலைமுறை பிள்ளைகளை திட்டுறதுக்குன்னே பெற்றோர்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. என் பையன் வந்து வாழ்க்கையில உருப்படவே மாட்டான், இவனை நம்பி நான் எப்படி பிசினஸ் கொடுக்க போறேன், இவனுக்கு பிழைக்கிறதுக்கான வழியே தெரியல, இவன் நான் சொல் பேச்செல்லாம் கேட்கவே மாட்டான்னு தன்னுடைய நண்பர்கள்ட்ட சொல்றதுக்கு அவங்களுக்கு அவ்வளவு ஆசை. ஒரு அப்பா தன்னுடைய பிசினஸை தான் பையன் பார்த்துக்கவே மாட்டான்னு தன்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட புலம்பிட்டே இருக்காரு. இப்ப அந்த ஃப்ரெண்டு கேட்கிறாரு, ஏன்பா இப்படி புலம்புறேன்னு. இப்ப பாரு அப்படின்னு தன்னுடைய மகனை கூப்பிடுறாரு. ஒரு 200 ரூபா நோட்டை வைக்கிறாரு, ஒரு 500 ரூபா நோட்டை வைக்கிறாரு. உனக்கு என்னடா வேணும்னாரு. அவன் 200 ரூபா எடுத்துட்டு போயிட்டான். பாத்தியா, 500 ரூபா இருக்கும்போது 200 ரூபா எடுத்துட்டு போறான், இவன் எப்படி வாழ்க்கையில முன்னேறுவான்னு இவர் அப்படி புலம்புறாரு. இப்ப இந்த ஃப்ரெண்டு போய் அந்த பையனை நிப்பாட்டி கேட்கிறாரு, ஏன்டா 500 ரூபா இருக்கிறப்ப ஏன்டா 200 ரூபா எடுத்துட்டு போனான்னு. அந்த பையன் சொன்னா, நீங்க இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க, தினம் இந்த விளையாட்டு நடக்கும், தினம் யார்ட்டையாவது எங்க அப்பா இப்படி புலம்பி இந்த 2 நோட்டை வைப்பாரு, நான் என்றைக்கு 500 ரூபாயை தேர்ந்தெடுக்கிறேனோ அன்றைக்கு இந்த விளையாட்டு முடிஞ்சிரும், தினம் எனக்கு கிடைக்க வேண்டிய 200 ரூபாய் போய் விடுன்னாங்களாம். நம்ம தலைமுறை, இந்த தலைமுறை போன தலைமுறையை விட 10 மடங்கு அதிகம் சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. பெர்னாட் ஷா சொல்றாரு, எனக்கு டெய்லர்ஸ் தாங்க ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டாங்க. மற்றவர்களெல்லாம் என்னை எப்பொழுதோ அளவெடுத்து விட்டு அதை வைத்து என்னை தீர்மானிக்கிறார்கள், டெய்லர் மட்டும்தான் என்னை ஒவ்வொரு முறையும் அளவெடுக்கிறான்னு. உங்களுடைய குழந்தைகளை ஒவ்வொரு நாளும் அளவிடுங்கள், அவர்களுடைய திறமை என்ன என்று ஒவ்வொரு நாளும் கண்டுபிடியுங்கள்.